ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் போட்ட கோலம். வாங்க எங்கள் வீட்டு பொங்கல் எப்படி வைக்கிறாங்கன்னு போய் பார்க்கலாம். மஞ்சள் கொத்து வந்து முன்னாடியே கட்டிட்டு வைக்கணும், பாட்டி மறந்துட்டாங்க. அதனால் பானை வச்சதுக்கப்புறம் இப்போ கட்டுறாங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வாசலில் தான் பொங்க வைப்போம், எங்கள் வீட்டு வாசலில். அங்கே வந்து நாங்கள் இப்போ சிமெண்ட்டு தரை போட்டுட்டோம். அதுமாரி ரோடும் பெருசாக வந்துட்டு கழிலாம் ஊனி கீத்தெல்லாம் வச்சு கட்டி அடைப்பாக வச்சு அங்கே தான் வந்து பொங்க விடுவோம். அங்கே அந்தமாரி சிமெண்ட்டு தரைலாம் போட்டதுனால கழிலாம் ஊன முடியல, அதனால் உள்ளாரையே பொங்க விட்டோம். ஹரிஷ் தான் உட்காந்து அடுப்பெலாம் எரிச்சிட்டு இருந்தான். இவன் தான் என் தம்பி ஸ்ரீ விஷ்ணு. அவன் தான் உட்காந்து இப்போ அடுப்பு எரிச்சிட்ருக்கான். காற்றடிக்கவும் நெருப்பு வந்து பயங்கரமாக எரிஞ்சிட்ருக்கு. நாங்கள் வந்து ரெண்டு மணிக்கு பொங்க வைக்க ஆரம்பித்தோம், மூணு மணிக்கு தான் முடித்தோம். மூணு மணிக்கு அப்புறம் நல்ல நேரம் இல்லை, அதுக்கப்புறம் நாலரை மணிக்கு தான் இருந்தது. அதனால சரின்னு சொல்லிட்டு நாலரை மணிக்கு தான் படைச்சிட்டு அதுக்கப்புறம் மாட்டுக்கெலாம் போய் படைச்சோம். படைச்சி முடித்தாச்சு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து கொல்லைக்கு கிளம்பிட்டோம். எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்காங்க. வாங்க இப்போ எங்கள் வீட்டு மாட்டுக்கொட்டாயை போய் பார்க்கலாம். வாங்க போகலாம்.
எங்கள் வீட்டு கொல்லைக்கு வந்தாச்சு. அதுதான் எங்கள் மாட்டுக்கொட்டா. வாங்க போய் பார்க்கலாம். இந்த கன்றுக்குட்டி பேர் வந்து அம்மு. அம்மா அப்பாவும் தோரண இலையெல்லாம் வச்சு கட்டிகிட்டு இருக்காங்க. ரெண்டு சைடும் பிடிச்சி கட்டிகிட்டு இருக்காங்க இப்போ தான். இந்த ஆட்டுக்குட்டி பேர் வந்து அம்முக்குட்டி. கன்றுக்குட்டி பேர் வந்து அம்மு. ஆட்டுக்குட்டி பேர் வந்து அம்முக்குட்டி. கட்டி முடிச்சிட்டாங்க. ஆட்டுக்கெலாம் வந்து அந்த மாலை இதை கட்டி விட்டோடனே அதை உடனே சாப்பிட ஆரம்பிச்சிட்டு எல்லாத்தையும் பிச்சு. கொஞ்ச நாள் தான் இருந்தது, எல்லாத்தையும் அதுக்குள்ளே சாப்பிட்டுட்டு ஆடு. இப்போ வந்து மாட்டுக்கெலாம் நெட்டி மாலை கட்டிகிட்டு இருந்தாங்க. கன்றுக்குட்டி தான் கொஞ்சம் சூடாக கொளுத்தி காட்டவும் பயந்துச்சு. கன்றுக்குட்டி ஆட்டுக்குட்டிலாம் சூடம் கொளுத்தி காட்டவும் பயந்துட்டு ஓடிச்சு. சாமிக்கு படைச்ச இலைய மாட்டுக்கு வச்சாச்சு. மாடு அழகாக எவ்வளோ அழகாக சாப்பிட்டுட்டு இருக்குல்ல. காய்கறிலாம் வேக வச்சுருந்தாங்க பாட்டி முன்னாடியே, அதையும் எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. அழகாக சாப்பிடுது மாடு. பாட்டியும் தம்பி வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. இது வந்து மாட்டுக்கு திருஷ்டி கழிக்கிறதுக்காக பண்ணுறாங்க, அப்பா பண்ணிகிட்ருக்காங்க. மாடு தாண்டிட்டு வந்துட்டு கன்றுக்குட்டி தான் கொஞ்சம் பயந்துச்சு. சாப்பாடு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அம்மா. ரைஸு, ஃபிஷ் ஃப்ரை, மட்டன் வறுவல், இறால் கிரேவி எல்லாம் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மட்டன் குழம்பு, மீன் குழம்பு. இப்போ படைக்க வேண்டியதான். பாட்டி வந்து படைக்கிறாங்க. விளக்கு அழகாக எரியுது. இந்த மாதிரி விளக்கு நீங்கள் வச்சிங்கன்னா ஃபேன் போட்டாலும் என்ன பண்ணாலும் அமையாமல் அழகாக எரியும். படைச்சி முடிச்சாச்சு, சாப்பிட வேண்டியதுதான். தம்பி தான் முதல்ல சாப்பிட உட்காந்தான். சாப்பிட்டு பார்த்துட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லுடா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
எவ்வளோ அழகாக சாப்பிட்றான் பாருங்க. பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்போ தான் சூப்பராக இருக்கான் சாப்பாடு. பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.